Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அரசியல் திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு பாலச்சந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் indrakumar. வணக்கம்.
சார், நேற்று எட்டு மணிக்கு பிரதமர் மோடி பேசுகிறார் அப்படின்னு சொன்னோடனே ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. என்ன அறிவிக்க போறார், ஏது செய்ய போறார் அப்படின்னு ஒரு ஒரு வெற்றி பிரகடனம் போல அவர் தன்னுடைய பேச்சை நேற்று பேசியிருந்தார். ரொம்ப நிறுத்தி நிதானமாக ஹிந்தியில அந்த பேச்சை பேசியிருந்தார். பாகிஸ்தானுக்கு அங்கிருந்து தீவிரவாதிகளை உற்பத்தி செய்து அனுப்புகிறவருக்கு நாம் பக்க பதிலடி கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தார். அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, நமக்கு பல சந்தேகங்கள் நிவர்த்தி செய்யப்படலை அவருடைய பேச்சுல வந்து. இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பத்திலிருந்து பார்ப்போம். அதாவது பகல்காம்ல வந்து தீவிரவாதிகள் வந்து நம்முடைய உற்றார் உறவினர்கள் தானே, யாரோ ஒருத்தங்க இல்லையே, நம்முடைய இந்தியர்கள் இருபத்தாறு பேரை வந்து ரொம்ப கொடூரமான முறையில சுட்டு கொண்டிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து ஏறக்குறைய மூன்று லட்சம் பேர் நம்முடைய ஜவான்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க தீவிரவாதிகள் வந்து இருபது அல்லது முப்பது கிலோமீட்டரோ அல்லது இருநூறு கிலோமீட்டரோ அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்போ மூன்று லட்சம் பேர் இருக்கிற இடத்துல நமக்கு சாப்பர்ஸ் இருக்கு, ஹெலிகாப்டர்ஸ் இருக்கு, ரோட்ல வந்து எப்படிப்பட்ட ரோட் கண்டிஷன்லாலும் அதுல போகக்கூடிய பயண வாகனங்கள் இருக்கு. இவ்வளவு வச்சு அந்த மூணு பேரை ஏன் நம்மளால பிடிக்க முடியல தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை. முதல்ல இன்டெலிஜென்ஸ் வந்து சரியா கொடுக்கலன்னு சொன்னாங்க. ஆனா பின்னாடி நியூஸ் வந்தது, இன்டெலிஜென்ஸ் ப்ரொவைட் இன்டெலிஜென்ஸ் வந்தது, இங்க வந்து தாக்குதல் இருக்கும், எச்சரிக்கையா இருக்கணும், இன்டெலிஜென்ஸ் வந்து கொடுத்தாங்க. அப்போ இன்டெலிஜென்ஸ் அப்படி கொடுத்ததுக்கு அப்புறமும் அங்க பாதுகாப்பு கொடுக்கப்படலைன்னா அங்க நடந்தது வந்து செக்யூரிட்டி ஃபெயிலியர். அந்த செக்யூரிட்டி ஃபெயிலியருக்கு வந்து ஜேஎன்கே கவர்மெண்ட் எந்த விதத்திலையும் பொறுப்பு கிடையாது. ஏன்னா அது ஒரு யூனியன் டெரிட்டரி. ஜேஎன்கே உடைய போலீஸ் வந்து it is under the control of government of India's home ministry. அப்போ ஹோம் மினிஸ்ட்ரி தான் இதுக்கு பொறுப்பெடுக்கணும், முழுக்க முழுக்க அவங்க தான் பொறுப்பெடுக்கணும். அந்த பேச்சே வரவிடாம வச்சுக்கிட்டாங்க. மக்கள் மத்தியில தொடர்ந்து வந்து அதிருப்தி வந்தது, தொடர்ந்து அதிருப்தி வந்தது. பத்து நாள் இப்ப நான் கூட பல சமயம் பேசும்போது ஒரு கேள்வி தான் கேட்டேன், டூயபிள் ஆக்ஷன் நீங்க என்ன செய்றீங்க? என்னமோ தண்ணியை நிப்பாட்டுவோங்கிறீங்க, தண்ணியை நிப்பாட்டுறதுக்கு உங்களுக்கு இருபது வருஷம் ஆகும் முழு தண்ணியை நிப்பாட்டுறதுக்கு. அடுத்து வந்து கனவிலும் காண முடியாத தண்டனையை கொடுப்போங்கிறீங்க, கனவிலும் காண முடியாத தண்டனையை நீங்க கொடுக்க முடியாது. இன்டர்நேஷனல் லா அப்படிதான் நம்ம தண்டிக்க முடியும். அப்ப இந்த இதெல்லாம் வெறும் பேச்சுக்கள், என்ன செய்யறீங்கன்னு எல்லாருமே கேட்கும்போது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணாங்க. இவ்வளவு குழப்பத்துக்கும் இவ்வளவு இதுக்கும் நடுவுல, கொந்தளிப்புக்கும் நடுவுல. ஆனா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அட்டென்ஷன் டைவர்ட் ஆகல.
அதுக்கப்புறம் வந்து துல்லியமான தாக்குதல். இந்த துல்லியமான தாக்குதலை பத்தி நான் ஒண்ணு சொல்லணும். மன்மோகன் சிங் காலத்துல, இந்திரா காந்தி காலத்துல இந்த துல்லியமான தாக்குதல் எப்பொழுதுமே நடந்திருக்கு. ஆனா வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. இப்ப வெளிப்படையா சொல்லாதனால பாகிஸ்தான் வந்து நம்மளால முடிஞ்ச இன்னொரு துல்லியமான தாக்குதல் நம்ம நடத்திக்கோன்னு நினைப்பாங்களே ஒழிய, ஏன்னா அவங்களுக்கு லாஸ் ஆஃப் ஃபேஸ் கிடையாது. இங்க வந்து என்ன பண்ணாங்க, ஒன்பது இடத்துல வந்து துல்லியமான தாக்குதல் நடத்தினாங்க. நடத்திட்டு அதை பத்தி சொன்னாங்க, நாங்க வந்து தீவிரவாதிகள் கேம்ப் அத்தனையும் நாங்க வந்து அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வெளிப்படையா அப்படி பேசும் பொழுதே அவங்களுக்கு தெரியும் பாகிஸ்தான் எதிர்வினை ஆற்றும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்திருக்கணும். அப்போ அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டா இருந்திருக்கணும். இந்த இடத்துல வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கிற ஒரே ஒரு விஷயம் நம்முடைய இந்திய ராணுவம் தான். இந்திய ராணுவம் முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயக நாட்டின் ராணுவம், ஒரு சிவில் அத்தாரிட்டி கீழே இருக்கிறத தெள்ள தெளிவாக நம்முடைய ராணுவம் வந்து காட்டிருச்சு. Go and attack, yes we will go and attack. Retreat, yes we will retreat, we are under civil authority. அது ரொம்ப தெளிவாக காமிச்சிட்டாங்க. நம்ம ராணுவத்தை நிச்சயமா நம்ம வந்து பெருமையாக தான் நினைக்கணும். ஆனால் ராணுவம் செஞ்ச இந்த துல்லியமான அட்டாக்கை வெளிப்படையா சொன்னது மூலம் நம்ம வந்து பாகிஸ்தானை எதிர்வினை ஆற்ற வைத்தோம். எதிர்வினை ஆற்றதின் காரணமாக நம்ம பதிலுக்கு அட்டாக் பண்ண வேண்டியிருந்தது. நம்முடைய ஆர்மி மறுபடியும் ரொம்ப தெளிவா சொன்னாங்க, நாங்க மிலிட்டரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை டச் பண்ணல, சிவில் ஏரியாவை நாங்க டச் பண்ணல, நாங்க தீவிரவாதிகளுக்கு எதிராக போனோம். ஏன்னா அவங்க எங்க நாட்டுக்குள்ள வந்து கலாட்டா பண்ணாங்க. சரி, இப்ப தொடர்ந்து வந்து அந்நிய அது வரைக்கும் அரசு வந்து விமர்சித்து கொண்டிருந்த என் போன்றவர்கள் போர்னு வந்த உடனே எல்லோரும் என்ன சொன்னாங்க, நாம எல்லாருமே இன்னைக்கு நம்முடைய அரசாங்கத்தின் பின்னாடி நிக்கணும், இந்திய ஒரு இறையாண்மைக்கு ஏற்படுத்தப்பட்ட சவாலை ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து நாம் எதிர்கொள்ள வேண்டும். அது அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், கார்கேயா இருக்கட்டும், திரு ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லோருமே வந்து நரேந்திர மோடியின் பின்னாடி தான் நின்னோம் நம்ம எல்லாருமே. திடீர்னு சொல்லி நாலாவது நாள் வந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒண்ணு போட்டாங்க. போர் நிறுத்த ஒப்பந்தம் போட்டதுக்கு காரணம் என்ன, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்றாங்க. உங்க இதுல இருந்து நம்பத்தகுந்த வட்டாரங்கள்னு கருதப்படுகிற வாஷிங்டன்ல இருந்து வருகிற சில செய்திகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்தியா வந்து யூஎஸ் வந்து கேட்டாங்க, போர் நிறுத்தத்துக்கு வழி பண்ணுங்கன்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் யுஎஸ் அதிபர் வந்து என்ன சொல்றாரு, நான் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நான் வந்து சொல்லிட்டேன், நீங்க வந்து போரை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன், அதனால போர் நிறுத்த ஒப்பந்தம் நடந்துச்சுன்னு அவர் அனௌன்ஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் இந்திய அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணுது, பாகிஸ்தான் கூட நாங்க பேசிட்டோம், போர் நிறுத்த ஒப்பந்தம் பண்றோம். ஆனா இவர் சொன்னதை பத்தி அவங்க ஒண்ணுமே சொல்லல, நம்முடைய அரசாங்கம் ஒண்ணுமே சொல்லல. இன்னைக்கு பிரதம மந்திரி பேசுறதுல வந்து அவர் என்ன சொல்றாரு, பாகிஸ்தான் கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிச்சு, அதனாலதான் நாங்க வந்து போர் நிறுத்தத்துக்கு வந்து ஏத்துக்கிட்டோம். இப்ப என்னுடைய கேள்வி எல்லாம், நீங்க எதுக்காக இதை ஆரம்பிச்சீங்க, எதுக்காக ஆரம்பிச்சீங்களோ அந்த நோக்கங்கள் எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்கு?
இதை பத்தி யார் இன்னும் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் செக்யூரிட்டி லேப்ஸ் நடந்தது அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ம்.
அப்ப நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லிட்டு இவர் கேட்டாருன்னா, எதிர்கட்சி தலைவர் கேட்டாருன்னா, உடனடியா நீங்க என்ன பண்றீங்க?
ம். ம்.
பிரகலாத் ஜோஷி என்ன சொல்றாரு? நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்ட வேண்டிய தேவையில்லை. என்ன தேவையில்லை?
ம்.
இவ்வளவு பெரிய ஒரு சிக்கல் இருந்திருக்கு. என்னுடைய நாட்டு மக்கள் பார்டர்ல உள்ளவங்க, அவங்க யார் வேற யாரோவா? இப்ப காஷ்மீரை சேர்ந்தவங்க செத்து போயிட்டாங்கன்னு எனக்கு கவலை இல்லையா?
ம்.
கன்னியாகுமரி சேர்ந்தவனுக்கு கவலை இல்லையா? எல்லோருமே இந்தியர்கள் தானே. என்னுடைய நாட்டு மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், என்னுடைய நாட்டு ஜவான்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் மதிப்புள்ள ஒரு யுத்தம் நடந்திருக்கிறது. இது எதையும் நம்ம குறை சொல்லலை.
ம்.
ஏன் நடத்தணும், எந்த நோக்கத்துக்காக நடத்தணும், அந்த நோக்கத்துல எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்கு, எதுக்காக போர் நிறுத்த ஒப்பந்தம் பண்ணணும், இதையெல்லாம் நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு. ஏன் முதல்ல செக்யூரிட்டி லேப்ஸ் ஆச்சு, அதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு.
ம்.
ஆனா அவங்க அதுல இருந்து தப்பிச்சு போக பாக்குற மாதிரியான பேச்சுக்கள் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வெளிப்படையா வந்து அமெரிக்க அதிபர் சொல்றாரு, ட்ரேடு நிப்பாட்டிடுவேன்னு பயமுறுத்தினேன், அதனால அவங்க ரெண்டு பேருமே நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
Yes sir. இப்ப அதுல வந்து இன்னும் பலத்த சந்தேகங்கள் எழுது சார். ஏன்னா இந்திய தரப்புல இருந்து இதுவரை அமெரிக்கா தலையிட்டதை பற்றி எந்த வார்த்தையும் சொல்லவே இல்லை. ஆனா பாகிஸ்தான் தரப்பு வந்து வெளிப்படையாகவே அமெரிக்காவினுடைய அமைதி பேச்சுவார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு தான் நன்றி சொல்லியிருக்காங்களே தவிர இந்தியன் அத்தாரிட்டிஸோட அவங்க பேசுனதா எந்த இடத்துல அவங்க பதிவு பண்ணல. ஆனா நேற்று மோடி பேசும்போது Pakistan pleaded and said it would refrain from further terrorist and military provocations அப்படின்னு அவங்க சொன்னதாக நேற்று மோடி சொல்றாரு சார். ஆனா மோடி பேசும் பொழுது ஒரே ஒரு விஷயம் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் உலக அளவில் பலரிடமும் சென்று இந்த சுச்சுவேஷனை டீஎஸ்கலேட் பண்ணுவதற்காக கெஞ்சியது. ஆனா மோடிக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி வந்த ட்ரம்ப் வந்து நான் ரெண்டு பேரையுமே வந்து போற நிறுத்துறியா இல்ல நான் வந்து டி ட்ரேடை நிப்பாட்டவான்னு கேட்டேன், ரெண்டு பேருமே ஓகே சொல்லிட்டாங்க. அப்ப இது வந்து மோடிக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில வேற ஏதோ சிக்கல் இருக்கா சார்? இதுல வேற என்ன பிரச்சனை இருக்கு
தெரியல. அதாவது இன்னொன்னு முக்கியம் இதுல கருத்துல கொள்ள வேண்டியது என்னன்னா, ஒரு பிரதம மந்திரி லெவல்ல உள்ளவங்க சொல்லும் போது அந்த வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருக்கும். இது வரைக்கும் அந்த மரியாதை இருந்தது.
ஆமா.
ஆனா போன தேர்தலில் என்னைக்கு இந்த பிரதம மந்திரி சொன்னாரோ, உங்ககிட்ட ரெண்டு மாடு இருந்ததுன்னா அதுல ஒரு மாட்டை புடுங்கி அந்த வெளிநோ வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து ஆக்கிரமிச்சு உட்காந்துருக்கானே அவங்க கையில தூக்கி கொடுத்துரும் காங்கிரஸ் கட்சின்னு என்னைக்கு சொன்னாரோ, அதுக்கப்புறம் பிரதம மந்திரியுடைய வார்த்தை மேலேயே மரியாதை எனக்கு போயிருச்சு. பிரதம மந்திரி பேசக்கூடிய சொற்கள் அல்ல.
ம்.
ஒரு வகுப்புவாதத்தை மதவாதத்தை கிளப்பக்கூடிய பேச்சை வந்து இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி தேர்தல் பலனுக்காக செஞ்சிருக்க கூடாது. ஆனா இவர் செஞ்சாரு. அப்ப இவருடைய எந்த வார்த்தை என்னன்னு நம்ப முடியும்? இவர் மட்டும் தானே சொல்லிட்டு இருக்காரு பாகிஸ்தான் கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிச்சுன்னு. எந்த உலக நாடு சொல்லிச்சு பாகிஸ்தான் எங்க கிட்ட கேட்டுச்சுன்னு ஒரு உலக நாடு இது வரைக்கும் சொல்லியிருக்கா? இவர் சொன்னதை வந்து என்னால எப்படி நம்ப முடியும்? இவருடைய வார்த்தைகள் நம்பத்தகுந்தவை அல்லங்கிறத இதுக்கு முன்னாடி ஏன் டீலிமிட்டேஷன் வந்தபோது என்ன சொன்னாரு? பதினஞ்சு நாளைக்குள்ள நிலைமை சரியா இல்லைன்னா என்னை வந்து நீங்க வந்து இது சவுக்கால் அடிங்களோ ஏதோ ஒண்ணு சொன்னாரு சொன்னார்ல.
ம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் ஐநூறு ரூபா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாது அப்படின்னு சொன்னதை வச்சு அதனுடைய விளைவு என்னங்கிறத பத்தி ஒரு ஒயிட் பேப்பர் கொடுத்துருக்காங்களா? கொரோனாவை நம்ம எப்படி மீட் பண்ணோம், எப்படி வந்து நம்முடைய சிறு குறு தொழில்கள் சீரழிஞ்சு போச்சு, அதை பத்தி இவங்க ஏதாவது ஒரு ஒயிட் பேப்பர் கொடுத்துருக்காங்களா? அப்ப இதை பத்தி மட்டும் இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற கூட்டத்தையே கூட்ட மாட்டோம்.
ம்.
கேட்டா நாங்க எதிர்கட்சி தலைவர்களோட பேசிக்குவோம்.
ம்.
நீங்க வந்து இன்னைக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும். நான் அப்படி தூவி விட்டு போய்கிட்டே இருப்பேன், என்கிட்ட யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டேன், நான் நாடாளுமன்றத்தை ஃபேஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு அதுக்கு பேர் ஜனநாயகமா?
ம்.
அதுக்கு பேர் எதேச்சாதிகாரம்.
ம்.
அதை தான் இவங்க பண்ணிட்டு, ஏன்னா இவங்களுக்கு இவங்களுக்கு மக்கள் எழுப்புகிற கேள்விகளுக்கு இவங்ககிட்ட பதில் இல்லை. நீங்க சொன்னீங்க அமெரிக்காவை பொறுத்த மட்டும் நான் நினைக்கிறேன் அவங்க இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ல வந்து there is no morality in international politics.
ம்.
அங்க வந்து they are அமாரல்னு சொல்லுவாங்க. மாறலும் கிடையாது இம்மாறலும் கிடையாது, அவன் அவன் வசதி தகுந்தபடி அவன் பண்ணிக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்தியா என்ற பெரிய சந்தை வந்து அமெரிக்காவுக்கு தேவையா இருக்கு.
ம்.
So commercially they need India. China கூட பாகிஸ்தான் இணைஞ்சு இருக்கக்கூடாது, அதை விலக்கி வைக்கணும் அப்படிங்கிற பொலிட்டிக்கல் நெசசிட்டி அவங்களுக்கு பாகிஸ்தான் இருக்கு. அதனால அவங்க ரெண்டு பேரையும் ரெண்டு பேர் நடுவுல இருந்து அவங்க விளையாண்டுகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
இவங்க இவங்ககிட்டையும் பேசுறாங்க, அவங்ககிட்டையும் பேசுறாங்க, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
பாகிஸ்தான் ஓப்பனா அட்மிட் பண்ணுது, அமெரிக்கா கேட்டுச்சு அதனால நாங்க போற நிப்பாட்டணும்னு. அப்ப இந்தியாவை பத்தி அவங்க கவலைப்படலன்னு பாகிஸ்தான் சொல்றாங்க, நாங்க போற கண்டினியூ பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. இவர் சொல்றாரு பாகிஸ்தான் கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிச்சுன்னு. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிச்சுன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அப்ப எப்படி நான் நம்புவேன்?
இதுல சார், இப்ப நாடாளுமன்றத்துல ஒரு ஒரு பொது விவகாரத்தின் மீது அ, பிரதமரோ எதிர்க்கட்சி தலைவரும் மாறி மாறி கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது ஆர்ம் ட்விஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊடகங்கள்ல பயன்படுத்துற வார்த்தையை நம்ம பார்த்திருக்கோம். ஒரு அமெரிக்க அதிபரும் இந்தியாவினுடைய பிரதமரும் இந்த மாதிரியான ஒரு வேர்ட் அண்ட் ஆர்ம் ட்விஸ்டிங்ல ஈடுபட்டிருக்கிறது அப்படின்றது ஆஹ் அமெரிக்காவோட நம்ம இன்னும் நல்ல உறவுல தான் இருக்கிறோமா, அல்லது அமெரிக்கா இந்தியாவை வந்து வேறு ஏதாவது எச்சரிக்கைகளை இப்படி மறைமுகமா கொடுக்குதா சார்?
தெரியல. இப்ப கொரோனா சமயத்துல அவங்களுக்கு வந்து பார்மசிட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் தேவைப்பட்டது, இந்த மருந்துகள் தேவைப்பட்டது இந்தியால இருந்து.
ஆ. ம். ம்.
அந்நேரம் அமெரிக்க அதிபர் என்ன சொன்னாரு? ஆஹ் நரேந்திர மோடி என்னுடைய நெருங்கிய நண்பர், நிச்சயமாக கொடுப்பார் என்று நம்புகிறேன், கொடுக்காவிட்டால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும்னாரு. அது ஒரு மிரட்டல் தானே? இவர் உடனடி அது பணிஞ்சு தானே போனாரு.
ஆமா.
ஏன் அந்த மிரட்டல் இல்லாமலே அதை வாங்கியிருக்கலாமே, நம்ம கௌரவமாவது காப்பாற்றப்பட்டிருக்குமே.
ஆமா.
அதுக்கப்புறம் சத்தம் போடாம கொடுத்தாலும் நம்ம கௌரவம் எங்க போய் நின்னுச்சு? அப்ப அமெரிக்கா என்ன சொன்னாலும் அதுக்கு அடிபணிகிறாருங்கிற ஒரு மனப்பான்மை தானே, ஒரு பயந்தானே நமக்கு வருது. அப்ப இன்னைக்கு அது மாதிரி ஏதோ பயந்துருக்காருன்னா எதுக்காக பயப்படுறாரு? இந்த கே இந்த மாதிரி பல கேள்விகள் இதுல இருக்கு. அதாவது indrakumar, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, போர்னு வந்த போது நாடு அத்தனையும் பிரதம மந்திரிக்கு பின்னாடி நின்னோம்.
ஆமா.
ஏன்னா அதை நம்ம நிக்கணும், நம்முடைய நாட்டுடைய பிரதம மந்திரி நமக்காக வேண்டி போராடுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம நிக்கணும்.
ம்.
நம்ம நின்னோம், எந்த கேள்வியும் கேட்கல. நம்ம மட்டும் இல்ல, பொதுமக்கள் மட்டும் இல்ல, எதிர்கட்சிகள் அப்படி நின்னாங்க.
ம். ம்.
ராகுல் காந்தி ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், எல்லாருமே அப்படி நின்னாங்க.
ஆமா.
இந்தியா ஒருங்கிணைந்து நிற்கிறதுன்னு சொல்லி பாகிஸ்தானை உணர வச்சோம். சரி, இப்ப போர் நிறுத்தத்தை இவங்க தான், இந்த அரசு தானே பண்ணாங்க.
ஆமா.
போர் நிறுத்தம் பண்றதுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் வந்து கன்சல்ட் பண்ணாங்களா?
ம்.
இந்த மாதிரி நேஷனல் கிரைசிஸ்ல ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் எதிர்கட்சி தலைவர்கிட்ட சொல்லணும். அது ஒரு மரபு, ஒரு சாங்கியம். அதை இவங்க பின்பற்றல. நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், பண்ணிட்டு சொல்லுவோம், நீ தலையாட்டிக்கிட்டு இருக்கணுங்கிற மாதிரியான பிஹேவியர் இவங்ககிட்ட இருந்தது.
ம்.
நான் இப்போ வந்து போர் நின்றுச்சுல, நார்மல்சி வந்துருச்சுல, இப்ப நாங்க எங்க அரசாங்கத்தை கேள்வி கேட்போம் கேட்போம் பதில் சொல்லணும். இல்லைன்னா நாளைக்கு எங்களுக்கு என்ன பயம்னா, நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, பண்ணிட்டு அப்படித்தான் பண்ணுவோம்னு சொல்லி பிஹேவ் பண்ணுவீங்கன்னா நாங்க எப்படி டாலரேட் பண்ணிட்டு இருக்க முடியும்?
ம்.
என்னுடைய எங்கள் நாட்டு மக்கள் பார்டர்ல எல்லைப்புற மக்கள் இறந்தார்களே, அதற்கு என்ன பதில்? எங்களுடைய ஜவான்கள் இறந்தார்களே, அதற்கு என்ன பதில்?
ம்.
பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் செலவழித்தோம் இந்த யுத்தத்திற்கு, அதற்கு என்ன பதில்?
ம்.
எதுக்காக பண்ணினோம்? அதை நீங்க எந்த அளவுக்கு சாதிச்சீங்க? இந்த கேள்வி கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா? அல்லது இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு கடமை இல்லையா? அவர் பேசுறது என்ன, நான் பப்ளிக்கா ஒரு ஸ்பீச் கொடுப்பேன், எல்லாத்தையும் பாகிஸ்தான் கெஞ்சோ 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 சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். சரியா போலையே?
சார், அவர் மூணு விஷயங்களை நேத்து ஸ்பீச்ல ஹைலைட் பண்ணி காட்டுறாரு சார். ஒன்னு, ரெஸ்பான்ஸ் வந்து ரிசவுண்டிங் ரெஸ்பான்ஸ் அப்படின்றது மட்டும் இல்லாம ஒரு டஃப் ஆக்ஷனை இந்தியா எப்ப தேவைப்பட்டாலும் எடுக்கும் அப்படின்றது செய்தி ஒன்று. இரண்டாவது, we will not tolerate any nuclear blackmail, எந்த விதமான அணு ஆயுத மிரட்டலுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம். மூன்றாவது வந்து பாகிஸ்தானிலிருந்து ஒரு அரசாங்கமே வந்து இப்போ தீவிரவாதத்தை பிரசவித்து அனுப்பி கொண்டிருக்கிறது, இதை உலகமே இப்போது பார்த்திருக்கிறது, பாகிஸ்தானுடைய அசிங்கமான இந்த முகத்தை உலகமே பார்த்திருக்கிறதுன்னு இந்த மூன்று செய்திகளை சொல்லிட்டு ஆபரேஷன் சிந்தூர்ன்றது தான் நியூ நார்மல் அப்படின்றாரு சார்.
இந்த மூணு பத்தியுமே சொல்றேன். முதல்ல என்ன சொல்றாரு, இந்த மாதிரியான நிகழ்வுகளை நாங்க சகிச்சு கொண்டு இருக்க மாட்டோம். இப்ப ஒன்பது ஒன்பது பேஸ் தீவிரவாதிகளுடைய பேஸை வந்து இவங்களுக்கு இன்னைக்கா தெரிஞ்சது?
ஆமா.
புல்வாமாவுக்கு அப்புறம் ஏன் இதை பண்ணல?
ம்.
அதுவும் சாதாரணமான நிகழ்வா? அன்னைக்கு ஏன் பண்ணல? நம்பர் ஒன். நம்பர் டூ, பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் த்ரெட்டுக்கு நாங்க பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்களே, பாகிஸ்தான் நியூக்ளியர் த்ரெட்டு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நீங்க போர் நிறுத்த ஒப்பந்தம் பண்ணியிருக்கீங்க, நீங்க பயப்படல நாங்க எப்படி நினைப்போம்? ஏன்னா அவங்க வந்து சொன்னாங்க, அந்த பாகிஸ்தானுடைய ஹையஸ்ட் சிவில் அத்தாரிட்டி மீட்டிங் நடக்கிறது என்னன்னா, நியூக்ளியர் வெப்பன் பிரயோகப்படுத்துறதா இல்லையாங்கிறத நிர்ணயிக்கிற தீர்மானிக்கிற அத்தாரிட்டி அந்த கமிட்டிட்ட உண்டு. அந்த கமிட்டி மீட்டிங்கை கூட்ட போறோம்னு பாகிஸ்தான் சொன்னாங்க.
நம்ம அவங்க பண்ணாங்கன்னா நம்மளும் பண்ண முடியும், எல்லாருமே நாசமா போவோம், அவங்களும் நாசமா போவாங்க, நம்மளும் நாசமா போவோம். ஆனா நீங்க நியூக்ளியர் த்ரெட்டுக்கு பயப்படலன்னு சொல்லி எந்த அடிப்படையில சொல்றீங்க? அடுத்தது நீங்க வந்து சொல்றீங்க பாகிஸ்தானுடைய முகம் தெரிஞ்சிருச்சு உலகத்துக்குன்னு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் அசிங்கமான முகம் தெரிஞ்சிருக்கு.
அசிங்கமான முகம் தெரிஞ்சிருச்சு.
இன்னைக்கு வரைக்கும் உலக நாடுகள்ல அத்தனை பேர் சொன்னாங்களே, பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போராட்டத்திற்கு எங்கள் ஆதரவு உண்டுன்னு சொன்னாங்களே, எந்த நாடாவது பாகிஸ்தானின் பயங்கரவாத தீவிரவாதத்திற்கு எதிர்ப்பாக இந்தியாவிற்கு ஆதரவு உண்டுன்னு சொன்னாங்களா? பாகிஸ்தான பேர் சொன்னாங்களா? ஒரு நாடு சொல்லுச்சா? இப்ப என்ன அர்த்தமாகுது? ஏன்னா பாகிஸ்தான் வந்து வந்தவங்களா ஸ்டேட்லெஸ் சிட்டிசன்.
ஏன் சொல்லல சார்?
அப்ப யாருங்க சொன்னாங்க? ஒரு நாடு பாகிஸ்தான பேர் சொல்லுச்சா? ஒரு நாடு. அப்போ பாகிஸ்தான் வந்து என்ன சொல்லுது? They are stateless citizens, எங்கேயோ இருந்து வர்றாங்க, எங்களை எதுக்கு வர சொல்றீங்க? ஏன் உங்க உள்ளூர்காரங்களா கூட இருக்கலாம், என்னென்னமோ சொல்றாங்க. நம்மகிட்ட ஆதாரங்கள் வந்து இருந்ததுன்னா அந்த ஆதாரங்களை உலகத்துக்கு நம்ம சொன்னோமா? பாகிஸ்தான்ல இருந்தா வந்த வந்தாங்க, பாகிஸ்தான் வந்து பயங்கர, எல்லாருக்கும் தெரியும் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஆதரிக்குதுன்னு.
ம்.
அதுலதான் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் புரியணும். பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு தேவையானது போதெல்லாம் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறத பயன்படுத்திக்கிறாங்க, இதுதானே உண்மை.
ம்.
அப்ப அவங்க பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்தை நிப்பாட்ட மாட்டாங்க, இதுதான் உண்மை.
ம்.
இப்ப நம்ம வந்து ஒருத்தர் வந்து கேட்கிறோம், இவன் வந்து பயங்கரவாதி, இவன் டெரரிஸ்ட், இவன் எங்க நாட்டுக்கு அனுப்புங்க, இவன் இந்தந்த குற்றத்துல எல்லாம் சம்மந்தப்பட்டிருந்தான்னு. ஒரு எனக்கு பேர் மறந்துருச்சு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது பெரிய பிரச்சனையா இருந்தது. அவனை அவங்க ஏன் அனுப்பல அமெரிக்கா? ஏன் தெரியுமா? அவன் சிஐஏக்கும் உளவாளி.
ஆ.
இதுதான் இதுதான் அமெரிக்கா பண்ற கேம். நான் கடைசியில வந்து சொல்லுவாங்க, அந்த காலத்துல வந்து நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இருக்காரு, அவருடைய அப்பா வந்து சுப்பிரமணியம் சொல்லி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அந்த டெல்லியில வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஆர்ம் லிமிடேஷன் இதுல என்ஜிஓ வந்து ரொம்ப பெரிய அறிவாளியா இருந்து உலகத்தில் மதிக்கப்பட்டவராக இருந்தார்.
ஆமா.
நாங்க நைன்டீன் செவன்டி செவன்ல ப்ரொபேஷனரா இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டோம் அவர்கிட்ட,
ம். ம். ம்.
இலங்கை தமிழர்களுடைய வாழ்வு என்று நிலைக்கப்படும், வளம் பெறும், யாரால் அது முடியும்?
ம்.
அவர் அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னார், இலங்கை தமிழர்கள் தங்களுடைய பாதுகாப்பை தாங்களே தான் தேடிக்கொள்ள வேண்டும்.
ம்.
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அதே மாதிரிதான் இந்தியா தன்னுடைய பாதுகாப்பை தானாகத்தான் தேடிக்கொள்ள வேண்டும். பலமாக இந்தியா வந்து விட்டதென்றால் பின்னால் வருவார்கள். இந்தியாவின் பலத்தை பற்றி சந்தேகம் இருந்ததென்றால் முன்னால் வந்து மிஸ்சீஃப் செய்வார்கள்.
ம்.
நம்ம நம்ம கிராம பாஷையில் சொன்னா குசும்பு செய்வாங்க. அதுதான் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ். அப்ப இன்னைக்கு வந்து அமெரிக்கா பண்றது அந்த குசும்பு தான். அவங்க அவங்க எல்லாருமே வந்து அவங்க எப்படி நம்ம வந்து நம்முடைய நலனை பாதுகாப்புக்கு கவனமா இருப்போமோ அது மாதிரி அவங்க அவங்களுடைய நலனை பாதுகாப்புல கவனமா இருப்பாங்க. அதுல யார் செத்து போனா யாருக்கு இடைஞ்சல் வந்துச்சுங்கிறத பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது. அப்ப நம்ம தான் எச்சரிக்கையா இருக்கணும். அப்ப இன்னைக்கு திரும்ப திரும்ப எழுகின்ற கேள்விகள், ட்ரேடை வந்து நிறுத்திடுவேன்னு சொன்னா பாகிஸ்தான் ரொம்ப பயப்பட தேவையில்லை. என்ன ட்ரேட் இருக்கு அவங்களுக்கு?
ஆமா.
ஆனா பாகிஸ்தானுக்கு வந்து இவங்க வந்து ஐஎம்எஃப்ல வந்து பாகிஸ்தான் இப்ப வந்து ஒன் பில்லியன் டாலர் கிடைச்சது, ஒன் ஒன் பில்லியன் நமக்கு கிடைச்சது. ஏன்னா அமெரிக்கா அதை தடுத்து நிப்பாட்டாங்களா?
Two point four billion sir.
ஆ சரி, கிடைச்சது. இப்ப அமெரிக்கா தடுத்து நிப்பாட்டுச்சா?
நீ இப்படி பண்ண மாட்டாங்க.
நம்ம மட்டும் அப்ஸ்டைன் பண்ணோம், everyone supported the loan.
பிள்ளையும் கழுவி விட்டு, ஆமா, பிள்ளையும் கழுவி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையா தான் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப நம்ம தான் விழிச்சுக்கணும், நம்ம தான் பலமுள்ளவங்களா இருக்கணும், அந்த நிலைமையை நம்ம தேடிக்கணும்.
Okay.
ஸ்ட்ராட்டஜிக்கலி எங்கெல்லாம் நமக்கு பலம் இருக்கோ அந்த பலத்தை பிரயோகப்படுத்தவும் நமக்கு தெரியணும். அதனால இன்னைக்கு வந்து யூஎஸ் அதிபர் வந்து இப்படி சொல்றாருன்னா அதுக்கு ரியாக்ஷனே இல்லாம அதை பத்தி பேசாமலே இருந்தா இது எப்படி இருக்குன்னா, சுப்பிரமணியம் சுவாமி திரும்ப திரும்ப சொல்றாரு மூவாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் சீனா ஆக்கிரமிச்சிருச்சுங்கிற, அதை பத்தி பேசவே மாட்டாரு பிரதமர். சீனாவுடைய பேரை சொல்ல மாட்டாரு. இது என்ன வெளியுறவு கொள்கை, இது என்ன தைரியம்?
ம். இதுல இன்னொரு விஷயத்தை அவரு ரொம்ப பெரிய கிளைமா இன்னொன்னு என்ன வைக்கிறாருன்னா, மேட் இன் இந்தியா வெப்பன்ஸினுடைய தரம் என்ன என்பதை உலகம் இன்றைக்கு ஆஹ் கண் முன்னால் கண்டிருக்கிறது.
அது மாதிரிதான் இதுலயும் இருக்கு.
இந்தியா தன்னுடைய ஆயுதங்களோடு தானே சுயமாக தயாரித்த ஆயுதங்களோடு இன்றைக்கு உலக அரங்கிற்கு வந்துவிட்டது என்பதை உலகம் தெரிந்து கொண்டது அப்படின்னு சொல்றாரு சார்.
ரஃபேல் வாங்கும்போது காங்கிரஸ் வந்து என்ன சொன்னாங்க, நீங்க வந்து டிரான்ஸ்பர் ஆஃப் டெக்னாலஜி கொடுக்கணும்னு கேட்டாங்க ரஃபேல் வாங்கும்போது. ஆனா அந்த ஒப்பந்தத்தை மீறி இவர் வந்து என்ன பண்ணாரு, நீங்க ரஃபேல் பிளேனை மட்டும் கொடுத்தா போதும், டிரான்ஸ்பர் ஆஃப் டெக்னாலஜி வேண்டான்னு சொல்லிட்டாரு. டிரான்ஸ்பர் ஆஃப் டெக்னாலஜி இல்லாம எப்படி நம்ம வந்து உள்நாட்டு உற்பத்தி தன்மையை பெருக்குவோம்? இவங்க இன்னைக்கு பயன்படுத்துற ஆயுதங்கள்ல எத்தனை ஆயுதங்கள் வந்து உள்நாட்டில் இது பண்ணது, உள்நாட்டுல நிச்சயமா பண்ணியிருக்கோம், நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெருமை இருக்கு, will take due credit. ஆனா இந்த பிரதம மந்திரி எல்லாமே இது மாதிரி ஒரு எக்ஸாகரேட்டா பண்ணி சொல்றாரு. பொதுவா இவருடைய சொற்கள்ல எனக்கு நம்பகத்தன்மை கிடையாது இவர் சொல்றது.
ஃபைனலா ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப பொதுவா இப்போ அனைத்து கட்சி கூட்டம் ஒண்ணு நடக்குது, அதன் மூலமா ஏதோ ஒண்ணு சாதிக்கிறோம் அப்படின்னா, இப்ப தமிழ்நாடு அரசு பல அனைத்து கட்சி கூட்டங்கள் நடத்தி இருக்கிறது, ஏதோ ஒண்ணு செய்யறாங்க அப்படின்னா எல்லா எதிர்கட்சிகளுக்கும் நன்றி சொல்லுவாங்க. நானா சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் வந்து ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சு அவர் பேசுவார் அந்த அனைத்து கட்சியினுடைய ஆதரவுக்கு. நேத்து பேசும்போது அப்போசிஷன் அப்படின்ற அந்த வார்த்தை இல்ல, இந்தியர்கள் ஒன்றுபட்டு நின்றோம் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் எதிர்கட்சிகளுக்கு அவர் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இந்த பிரதமர் பிஜேபியின் பிரதமராக இருக்கிறாரே ஒழிய இந்தியாவின் பிரதமராக பல சமயங்களில் இருப்பதில்லை. அதுதான் நம்முடைய டிராஜடி. இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம், வணக்கம்.